திருப்பரங்குன்றம் மலை மீது தீபமேற்ற வேண்டும் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ள நிலையில் அதற்கெதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்போவதாக திமுக அரசு தெரிவித்துள்ளதை எப்படி பார்க்கிறீர்கள் என கேட்டிருந்தோம். அதற்கு பொதுமக்கள் அளித்த பதில்களை மக்கள் மனதில் பகுதியில் காணலாம்.
இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு அளிச்சிருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்முடைய திருப்பரங்குன்றம் மலை மீது ஒரு தீபத்தை ஏற்றுற விஷயம் வந்து ரொம்ப சந்தோஷம், இந்துக்கள் மனத்துக்கு ஒரு ஆறுதலாகவும் நல்ல விஷயமா இருந்துச்சு. ஆனா ஒரு மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து ஒரு இந்துக்களுடைய கோயில் அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து இந்துக்களுடைய கோயிலுக்கு வந்து சுடுகாட்டுக்கு ஒப்பிட்டு பேசுவது இந்துக்கள் மனதை புண்படுத்துறதாகவும் இந்த ஒரு ஒரு ரொம்ப தவறான விஷயமா சொல்லியிருக்கிறாரு. ஏன் ஒரு பொறுப்பில் இருக்கிற அமைச்சர் வந்து பொறுப்பா பேசணும். இப்படி பொறுப்பே இல்லாம ஒரு இந்து கோயிலை வந்து ஒரு சுடுகாட்டுக்கு ஒப்பிட்டு பேச வந்து மிக மனவருத்தம் அளிக்கக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கண்டிக்கிறோம். கண்டிப்பா இந்த அமைச்சர் வந்து ஒரு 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 பகிரங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி போட்டு இந்த நேரத்தில் மக்கள் சார்பாக நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஆனால் ரொம்ப மோசமான விஷயம் இப்படி இருக்கிறது. ஆனால் இந்த தீர்ப்பு வந்து மதுரை உயர்நீதிமன்றம் கொடுத்து வந்து ரொம்ப சந்தோஷமா வரவேற்கத்தக்கதாக இருக்குதுன்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.
ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் சொன்ன தீர்ப்பு இதே வந்து செல்லும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி இருக்குது. இதை நம்ம வந்து ஏத்துக்கணும். இன்னமும் வந்து தமிழ்நாடு அரசு இதை வந்து தொடர்ந்து இதுக்காக பார்த்தீங்கன்னா ரகுபதி அமைச்சர் வந்து இன்னைக்கு மயானத்துல தான் இது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறது வந்து மிகவும் வருத்தம் அளிக்குது. ஏன் இப்படி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற வேணும். அவங்க அமைச்சரெல்லாம் அவங்க பொறுப்புகளை உணர்ந்து பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் திருப்பரங்குன்றத்தில் தீபமேற்ற எந்த தடையும் இல்லை என்று நல்லதொரு தீர்ப்பு, நேர்மையான தீர்ப்பை வழங்கியுள்ளது. இதனை திமுக அரசு செயல்படுத்த வேண்டும். திமுக தொடர்ந்து இந்துக்களை அவமானப்படுத்துவதும் இழிவாக பேசுவதும் மத வழிபாடுகளை கொச்சைப்படுத்துவதும் ரொம்ப அநாகரிகமான செயலாக இருக்கிறது. இதனை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
திமுக அரசு இந்து சமுதாயத்தை மட்டுமே தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டு வருகிறது. மாற்று சமுதாய வழிபாட்டு முறைகளை ஆதரித்தும் இந்து சமுதாய முறைகளை கேவலப்படுத்தியும் பேசி வரும் திமுகவை கண்டித்து இந்த முறை 2026 தேர்தலில் இந்து மக்கள் அவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று விஸ்வ இந்து பரிஷத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்துறதுக்கு முதல் நீதிபதி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க, தீபம் ஏத்திக்கலாம்னு சொல்லி. பழையபடி அதை நீங்க மேல்முறையீடு பண்ணி ரெண்டாவது ரெண்டு நீதிபதி சொல்லணும்னு சொல்லிட்டீங்க. அவங்களும் ஏத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப திரும்பவும் நீங்க எங்களை ஏத்த விடாம மேல்முறையீடு பண்ணி உச்ச நீதிமன்றம் போறோம்னு சொல்றீங்க. அதை நாங்க வந்து வன்மையா கண்டிக்கிறோம். எங்களை தீபம் ஏத்த விடுங்க, நாங்க தீபம் ஏத்தியே ஆகணும்.
அது ஒரு நீதிபதி சொல்லி காப்பாற்றலைன்னா அப்புறம் இவங்க எதுக்கு சார் நம்மளுக்கு பாதுகாப்பு, நம்ம பாரம்பரியத்தை காப்பாற்றலைன்னா இப்போ அந்த கவர்மெண்ட் நம்மளுக்கு எதுக்குங்க? நமக்கு பாரம்பரியம் நம்ம காப்பாற்றணும், நம்ம உரிமையத்தை நம்ம கேட்குறோங்க. இது வந்து இன்னைக்கு நேற்று இல்லைங்க சார், எப்போ இருந்தே வந்துட்டு இருக்குது. அதை போய் நீங்கள் தடை பண்ணணுங்கிறது வந்து ஒரு ஒரு உண்மையில் நல்ல அரசியல் வேறங்க, ஆன்மீகம் வேறு.
அதாவது மதத்துக்கு மதம் பார்க்குறாங்க. அது தமிழ் இந்து அப்படிங்கிறத வந்து அவங்க சுத்தமாக எடுக்கல. ஓட்டு மட்டும் அவங்களுக்கு வேணும். மற்றபடி சலுகைகளோ பண்ணுறதெல்லாம் வந்து மற்றவரோட சிறுபான்மையை தான் சார் பார்க்குறாங்க. தமிழை வந்து கண்டிப்பாக பார்க்குறதே இல்லைங்க. அது ரொம்ப மோசம்.
இது வந்து தமிழக அரசு வந்துங்க இந்துக்களின் மனசு புண்படுத்துறதே ஒரே நோக்கமாக இருக்குது. அவங்க வந்து சிறுபான்மை மக்கள் ஓட்டுகளை பெறதுக்காக இஸ்லாமிய சமுதாயத்துக்கும் கிறிஸ்தவ சமுதாயத்துக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இந்து மக்களை வந்து ஒரு மனிதனாவே மதிக்கிறது கிடையாது. அவங்க வந்து என்ன அவங்களுக்கு சிறுபான்மை ஓட்டை கவர்றது தான் தேர்தல் வரப்போகுது. அதனால வந்து இப்போ வந்து அவர் அந்த அவங்க சிறுபான்மை ஓட்டுக்களை கவர ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் பண்ண போகிறோம். அப்பீல் பண்ணுற வரைக்கும் மறுபடியும் நீங்கள் வந்து அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது. அவங்க ஸ்டே ஆர்டர் முயற்சி பண்ணுவாங்க. கண்டிப்பாக அவங்க நிறுத்தத்தான் செய்வாங்க. அவங்களுக்கு தேவை அவங்களுக்கு ஓட்டு வங்கியை தக்க வைக்கணும். அதுதான் இந்த முதலமைச்சரோட ஸ்டாலின் ஐயாவோட ஒரு திட்டம்.
அவங்க எப்படி இந்த நேரத்தில் எலெக்ஷன் வர்றதுனால ஓட்டுக்காக இவங்க வந்து இதை முயற்சி பண்ணிவிட்டு அதை எப்படியாவது சிறுபான்மை ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக இது பண்ணுறாங்க.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.